இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எண்களின் H C F அல்லது மீ அதாவது மீப்பொது வகுத்தி அல்லது மீப்பெரு வகுத்தி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த எண்களை முழுமையாக வகுக்கக்கூடிய மிகப்பெரிய எண் ஆகும். வந்து மூணு ஆறு மூணு ஆறு அப்படின்ற ரெண்டு எண் இருக்குது அப்படின்னா, மூணு அடி உயரமுள்ள மனிதன், ஆறு அடி உயரமுள்ள மனிதன் இருவரையும் அளக்கக்கூடாது அளக்கணும் அவங்க அப்படின்னா எதை வச்சு அளக்கலாம் அப்படின்னா, ஒன்று ஒன்று ஒரு அடி ஸ்கேலை வச்சு மூ மூணு டைம் அளந்து மூணு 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 அடி உயரம் கண்டுபிடிக்கலாம். ஆறை வந்து ஆறு ஆறு டைம் அளந்து ஆறு அடி உயரம்னு கண்டுபிடிக்கலாம். அதே சமயத்தில் மூணு அடி ஸ்கேலை வச்சு ஒரு டைம் மூணு மூணு அளந்து மூணு அடி உயரம்னு கண்டுபிடிக்கலாம். ரெண்டு டைம் அளந்து ரெண்டு மூணு ஆறு ஆறுன்னு கிடச்சிக்கும். அப்போ வந்து ஒன்று மூணு இது ரெண்டில் மிகப்பெரிய எண், மிகப்பெரிய வகுத்தி, அது மிகப்பெரிய அளவீடு, அது மிகப்பெரிய அளவீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மூணு மூணு தான் மிகப்பெரிய அளவீடு. அப்போ வந்து மூணுக்கும் ஆறுக்கும் மிகப்பெரிய அளவீடு, அதாவது மீப்பெரு வகுத்தி அப்படின்னா மூணு தான் மிகப்பெரிய வகுத்தி. இதே இப்போ வந்து பன்னெண்டு அடி உய பன்னெண்டு ஆறு அடி உயரம், பன்னெண்டு அடி அகலம், இருபத்தி நாலு அடி நீளம் இருக்கிற சுவரை வந்து அளக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதை வச்சு அளக்கலாம்னா, இதுக்கு வந்து இதுக்கு வந்து காரணிகள், அதாவது அளவீடுகள் என்னென்ன அளவீடு பயன்படுத்தி இந்த மூணு ஆறு பன்னெண்டு இருபத்தி நாலு இந்த மூணையும் அளக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ரெண்டு மூணு ஆறு, ஒன்று நாளையும் ஒரு ஆறு ஆறு, ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, ஆறு ஒன்று ஆறு ஒன்று ஆறு, பன்னெண்டு ஒன்று பன்னெண்டு, இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி நாலு அப்படின்னு அளக்கலாம். ரெண்டு நாளையும் ஒரு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு அப்படின்னு அளக்கலாம். மூணு நாளையும் ரெண்டு மூணு ஆறு, நாமு பன்னெண்டு, ஆறு நான்கு இருபத்தி நான்கு அப்படின்னு அளக்கலாம். அதே சமயத்தில் ஆறு நாளையும் அளக்கலாம். ஆறு ஆறு ஒன்று ஓர் ஆறு ஆறு, ரெண்டு ஆறு பன்னெண்டு, நா நாலாறு இருபத்தி நாலு அப்படின்னு அளக்கலாம். இதில் வந்து மிக மிகப்பெரிய அளவீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு ஆறு. இதில் மிகப்பெரிய அளவீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு. ஆறு தான் மிகப்பெரிய அளவீடு. அதனால் அந்த அளவீடுனால தான் ஆறு நாள் ஆறுன்ற ஆறுன்ற அளவீடு ஆறுன்ற ஸ்கேல்னால தான் சீக்கிரமாக அளந்து முடிக்க முடியும். வேறு எதுனாலையும் சீக்கிரமாக அளக்க முடியாது, மீதி எல்லாமே லேட்டாகும். இப்போ எது வந்து சீக்கிரமாக அளந்து முடிக்க முடியுமோ, greatest com greatest common measure, மிகப்பெரிய அளவீடு, அதுதான் எதில் சீக்கிரமாக அளந்து முடிக்க முடியுமோ அதுதான் வந்து மிகப்பெரிய அளவீடுன்னு சொல்கிறோம். நம்ம வந்து ஆறுக்கும் பன்னெண்டுக்கும் இருபத்தி நாலுக்கும் மிகப்பெரிய அளவீடு, மிக மிக மிகப்பெரிய வகு மீ மீ பொது வகுத்தி, மிகப்பெரிய பொது வகுத்தி, பொதுவாக வகுக்கக்கூடிய மிகப்பெரிய அளவீடு. அது பொதுவானதுன்னு ஞாபகத்தில் வச்சுக்கணும், பொதுவானது மைண்டில் ஞாபகத்தில் வச்சுக்கணும். மிகப்பெரிய, அது மிகப்பெரியதாக இருக்கணும், அது பொதுவாகவும் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பொது வகுத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுனா அது வந்து ஆறு தான். அதுக்கு மேலே வந்து அதுக்கு மேலே வந்து எந்த நம்பரும் சொல்ல முடியாது. பன்னெண்டை வச்சு அந்த பன்னெண்டுன்ற ஒரு ஸ்கேல் வச்சு ஆறை வந்து அளக்க முடியாது. அதில் வந்து ஒரே ஸ்கேல், அந்த ஸ்கே இது என்ன சொ பொது வகுத்தி அப்படின்னு என்ன சொல்ல வராங்கன்னா அந்த ஒரே ஸ்கேல் தான் இருக்கும், அதில் மெஷர்மெண்ட் எதுவும் இருக்காது.
அதில் ஆறு ஒரு அடி, ரெண்டு அடி, மூணு அடி அப்படின்னு பன்னெண்டு அடி ஸ்கேலில் வந்து குறிப்பிடப்பட்டு மாட்டாங்க. அது ஆறு அடி ஸ்கேலில் அந்த மாதிரி குறிப்பிட மாட்டாங்க குறிப்பிட மாட்டிருக்க மாட்டாங்க, குறிப்பிடப்படாது. ஆனால் அதில் வந்து அந்த ஸ்கேலில் வந்து ஒரே ஒரு அளவீடு இருக்கு, ஆனால் அது எவ்வளோ நம்மளுக்கு தெரியும் அப்படின்ற பட்சத்தில் அது ஆறு அடி ஸ்கேல் ஆறு அடி ஆறு தான் மிகப்பெரிய அளவீடு. பன்னெண்டில் பன்னெண்டை வந்து மீப்பொது வகுத்தி நம்ம இதில் சொல்ல முடியாது. பன்னெண்டு பன்னெண்டில் வந்து நம்ம வந்து பாதி ஆறு அளக்கும், பன்னெண்டு அளக்கும், இருபத்தி நாலு அளக்கும் ரெண்டு டைம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரே டைமாக அளக்கும். அது வந்து ஆறு தான். பன்னெண்டு பன்னெண்டில் வந்து பாதி வந்து எழுதியிருக்காது, ஆறுன்னு எழுதியிருக்காது, குறிப்பிடப்பட்டிருக்காது அந்த அளவீட்டில். அளவீடு வந்து அளவீடுன்றது வந்து ஒரே ஒரு அளவீடு தான். பன்னெண்டுன்றது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுமே தவிர அது நடுவில் வந்து ஆறு மூணு அப்படின்றது எந்த அளவீடுமே குறிப்பிட்டிருக்கப்படாது. இப்போ வந்து இதோட அளவீடு, இது மீப்பொது வகுத்தி வந்து ஆறு தான், ஆறு தான் மீப்பொது வகுத்தி. ஆறை வச்சு ஈஸியாக அளக்கலாம், சீக்கிரமாக அளந்து முடிக்க முடியும். ஈஸியாகவும் இருக்கணும், சீக்கிரமாக அளந்து முடிக்க முடியும் அப்படின்றது எதுவோ அதுதான் மீப்பொது வகுத்தி. இதோட அளவீடு பன்னெண்டு ஆறு ஆறு அடி ஆறு அடி உயரம், பன்னெண்டு அடி அகலம், இருபத்தி நாலு அடி நீளம் இருக்கிற சுவர் அளக்கணும் அப்படின்னா இதை வந்து ஆறு அடி அளவீடு, ஆறு அடி அளவுள்ள ஸ்கேல்னால தான் ஆறு அடி அளவுள்ள ஸ்கேலு அதை ஒரு ஆறு அடின்ற மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். வேறு எந்த அளவும் நடுவில் தெரியாது தெரியாது. அந்த ஆறு அடின்றது தான் இதோட மீப்பொது வகுத்தி.